தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு இவர் முக்கியம். இவர் பெயரோ கவித்துவம். இந்த நிகழ்ச்சிக்கு இவர் முக்கியம். இவர் பெயரோ கவித்துவம் ஐயா அவர்களுக்கும், அழைத்த போதெல்லாம் அலைபேசியை எடுப்பவர் அண்ணா என சொன்னவுடன் இந்த இடத்தில் வந்திருக்கிற மு. கோபால்சாமி ஐயா அண்ணன், வழக்கறிஞர் மற்றும் அகில இந்திய வானொலி பகுதி நேர பணியாளராக இவர் பணிபுரிகின்ற அண்ணன் அவர்களையும் வருக வருக வரவேற்று, இங்கு அவையில் தியாகராஜ தோழர் ஐயா அவர்களுக்கும் வள்ளுவர் திருவள்ளுவர் ஐயா அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் கவிதைக்குள் பார் புகழும் தமிழ் என்ற தலைப்பிற்குள் செல்லவிருக்கிறேன். பாருக்குள்ளே நல்ல நாடு, பாரதம் பேசும் எங்கள் தமிழ் மொழி நாடு. பாருக்குள்ளே நல்ல நாடு, எங்கள் பாரதம் பேசும் தமிழ் நாடு. பாவனர் காத்த மொழி தமிழே எங்கள் வாழ்க்கையின் வழி. பாவனர் காத்த மொழி தமிழே எங்கள் வாழ்க்கையின் மொழி. சிந்து வெளியில் தோன்றிய மொழி என் சிந்தையில் அமர்ந்திருக்கும் ஒரு அழகிய மொழி. என் சிந்து வெளியில் தோன்றிய மொழி சிந்தனையில் அமர்ந்திருக்கும் ஒரு அழகிய ஒளி. நீண்ட நெடிய மொழி, நீண்ட நெடிய மொழி, நெகிழா தன்மையினால் என்னை செதுக்கிய ஒளி. நீண்ட நெடிய மொழி, நெகிழா தன்மையினால் என்னை செதுக்கிய ஒளி. இலக்கிய இலக்கண வளம் பெற்றிருக்கிறாய். ஒரு இலக்கணத்திற்கு கூட 10 பேரை பெற்றிருக்கிறாய். இலக்கிய இலக்கண வளம் பெற்றிருக்கிறாய். ஒரு இலக்கணத்திற்கு கூட 10 பேரை கொண்டிருக்கிறாய். உலகம் பேசுகிறது உன்னை, தாலாட்டில் உன்னை வைத்து தட்டி கொடுத்தாள் என் அன்னை. உலகம் பேசுகிறது உன்னை, தாலாட்டில் உன்னை வைத்து தட்டி கொடுத்தாள் என் அன்னை. ஈரடியில் திருக்குறளை பெற்றிருக்கிறார். திரும்பும் திசையெல்லாம் ஒளி ஞாயிறு என பெயர் பெறவும் வைத்திருக்கிறார். ஈரடியில் திருக்குறளை பெற்றிருக்கிறார். திரும்பும் திசையெல்லாம் ஒளி ஞாயிறு என பெயரும் பெற்றிருக்கிறார். இந்த மன்னிப்பை கூட உறுதி என சொன்னவர், இந்த மண்ணில் உன்னை நிலை பெறச் செய்தவர். மன்னிப்பை கூட உறுதி என சொன்னவர், இந்த மண்ணில் உன்னை நிலை பெறச் செய்தவர். உலகின் அனைத்து மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்படுகிறார். உலகின் அனைத்து மொழிகளிலும் மொழிபெயர்க்கிறார். தமிழ் என்ற உன்னை மட்டும் இடம்பெயராமல் காத்து நிலைத்து நிற்கிறாய். உலகின் அனைத்து மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்படுகிறாய். தமிழ் என்ற உன்னை மட்டும் இடமாற்ற முடியாமல் காத்து நிலைத்து நிற்கிறாய். எட்டு தொகையில் ஏட்டை எடுக்க வைத்தார். 10 பாட்டில் பாடலை பாட வைக்கிறாய். 18 கீழ்கணக்கில் என் பதின்ம வயதில் உன்னுள் என்னை இணைத்துக் கொள்கிறாய். 8 தொகையில் ஏட்டை எடுக்க வைக்கிறாய். 10 பாட்டில் பாடலை பாட வைக்கிறாய். 18 கீழ்கணக்கில் என் பதின்ம வயதில் முழுவதுமாய் உன்னில் என்னை இணைத்துக் கொள்கிறாய். தொல்காப்பியத்தில் தொன்மையை உணர்த்துகிறாய். தொடர்ந்து இந்த உலகில் நீ மட்டுமே நிலைத்து பயணிக்கிறாய். தொல்காப்பியத்தில் தொன்மையை உணர்த்துகிறாய். தொடர்ந்து இந்த உலகில் நீ மட்டுமே பயணிக்கிறாய். எழுத்துக்களால் வளம் பெறுகிறாய், கல்வெட்டுகளால் இந்த உலகில் புகழ் பெறுகிறாய். எழுத்துக்களால் வளம் பெறுகிறாய், கல்வெட்டுகளால் இந்த உலகம் முழுவதும் புகழ் பெறுகிறாய். ஆராய்ச்சியாளர்களால் புது புது வடிவம் பெறுகிறாய். நீ மட்டுமே ஆராய்ச்சியாளர்களால் புது புது வடிவம் பெறுகிறாய். நீ மட்டுமே பெருமை என நாள் முழுவதும் பேச வைக்கிறாய். குமரியில் சங்கமிப்பவளே, வைகை கரையில் தமிழ்ச் சங்கம் வைத்தவளே. குமரியில் சங்கமிப்பவளே, வைகை கரையில் தமிழ்ச் சங்கம் வைத்தவளே, வையகம் முழுவதும் ஈர்க்கப்பட்டவளே. குமரியில் சங்கமிப்பவளே, வைகை கரையில் தமிழ்ச் சங்கம் வைத்தவளே, வையகம் முழுவதும் ஈர்க்கப்பட்டவளே. உன்னை மட்டும் படிக்க வைக்கிறாய். உன்னை படிக்கும் போது இன்பத்தோடு இன்முகம் தருகிறாய். கவியாய் உன்னை படிக்கும் போது என்னை பார்த்து சிரிக்கிறாய். கவியாய் உன்னை படிக்கும் போது என்னை பார்த்து சிரிக்கிறாய். மலர்களினால் நான் பெற்றேன் வாசம், உன்னால் உலகம் பெற்றது சுவாசம். மலர்களினால் நான் பெற்றேன் வாசம், இந்த உலகம் பெற்றது உன்னால் சுவாசம். இந்த உலகம் பெற்றது தமிழ் மொழி என்னும் சுவாசம், தமிழ் மொழி என்னும் சுவாசம். இங்கு அவையில் என் கவியை கவனித்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.